இப்போ தான் நியூஸ் பார்த்தேன். ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பையன் வெயிட்டை குறைக்கிறேன் அப்படின்ட்டு கொஞ்ச நாளாக சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம வெறும் ஃப்ரூட்ஸை மட்டுமே சாப்பிட்டுட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக யூடியூப்பில் யாரோ சொன்னாங்களாம், அதை பார்த்து ஃபாலோ பண்ணுறேன்ட்டு இப்போ இறந்துட்டார். வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா எதுவும் சீக்ரெட்ஸ்லாம் கிடையாது, ஷார்ட்கட்ஸ்லாம் கிடையாது. அதுக்கு முறைப்படி ஜிம்முக்கு போகணும். ஜிம்மில் போய் பார்த்தீங்கன்னா ஜிம் மாஸ்டர்னு ஒருத்தர் இருப்பார். ஒன்ஸ் அப்பான டைம் பாடி பில்டராக இருந்திருப்பார், வயசானவராக இருப்பார். அவர்கிட்ட போய் கற்றுக்குங்க. அவர் மூலியமாக கற்றுக்கிட்டவங்க யாருமே எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையில் வீணாக போனதே கிடையாது. எல்லாம் நல்ல இடத்துல தான் இருக்காங்க. நான் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் ஹைடெக் ஜிம் அப்படின்னு ஒரு ஜிம் இருந்துச்சு. அப்போ தான் அதில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் போனேன் ஜிம்முக்கு. அதுக்கப்புறம் மன்னார்குடி வந்ததுக்கப்புறம் ஏஏ ஜிம்முன்னு ஒரு ஜிம் இருந்துச்சு. அதில் வயசான தாத்தா ஒருத்தர் இருப்பார். அந்த தாத்தா சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு அப்படியே வேத வாக்கு. அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்டுக்குவோம். ஒர்க் அவுட்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லா ஐட்டம்ஸையும் போய் கரெக்டாக வைக்கணும், இல்லைன்னா திட்டுவார் கண்ணா அப்படின்னு. அவர் திட்டுறதையும் வாங்கிக்குவோம். அப்படி தான் இருக்கும் ஜிம்னா, ஜிம் மாஸ்டர்னா அப்படி தான் இருப்பாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டு வளர்ந்தவங்க நல்லா தான் இருக்காங்க. இவங்களாவே யூடியூப்பில் பார்த்துட்டு யார் யாரோ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க யூடியூப்பில். அதுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லை. இப்போ டாக்டர் அப்படின்னா ஒரு எம்பிபிஎஸ் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், ஏ சித்த மருத்துவர் அப்படின்னா அதுக்கு தனியாக குவாலிஃபிகேஷன் இருக்கும். எந்த குவாலிஃபிகேஷனுமே கிடையாது. வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்றாங்க. அதையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இப்போ உயிர் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வெயிட் லாஸ் பற்றி பேசும்போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம சர்ஃப்ராஸ் கான் அவர் வந்து பதினேழு கிலோ வெயிட் குறைச்சிட்டேன் அப்படின்னு அவரே அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்காரு. எப்படி குறைச்சார் அப்படின்னா அதுக்கு ஒரு சீக்ரெட் ரெசிபி போட்டிருக்காரு. என்ன ரெசிபினா க்ரீன் காஃபியா. நான் ஒரு நிமிஷம் நம்ம தான் கரெக்டாக படிக்கிறோமா இல்லை அவர் தப்பாக போட்டாருன்னு யோசித்தேன். க்ரீன் டீ தெரியும், பிளாக் காஃபி தெரியும், இதனடா க்ரீன் காஃபி அப்படின்னு போட்டால் உண்மையாலுமே அப்படி ஒன்று இருக்குங்க. க்ரீன் காஃபின்னு ஒன்று இருக்கான். அமேசானில் போய் பார்த்தா இருக்குது. க்ரீன் காஃபி குடித்தா வெயிட் குறைஞ்சிருமா? அவரும் கடுமையாக ஒர்க் அவுட்லாம் பண்ணியிருக்காரு ஜிம்முக்கு போய். நீ வெயிட்லாம் குறைக்காம வந்தேன்னா உன்னை உள்ளே சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அதுவும் இப்போ சாய் சுதர்சன் வேற இன்னைக்கு நல்ல மேட்ச், அழகாக நின்று இருக்கலாம். கேஎல் ராகுலும் கில்லும் அப்படி நின்றுட்டாங்க அறுபத்தஞ்சு ஓவர். சாய் சுதர்சன் ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆகிட்டாப்புல. ம் திரும்ப எப்படி அவர் எடுப்பாங்க? அடுத்து உள்ளூர் சீரிஸ் வரப்போகுது வெஸ்ட் இண்டீஸ் கூட, அதெல்லாம் கண்டிப்பாக சர்ஃப்ராஸ் கானை தான் எடுப்பாங்க. அதுக்கு தான் அவர் இப்போ பிளான் பண்ணி வெயிட் குறைச்சிட்டு இருக்காரு. சரி, சர்ஃப்ராஸ் கான் கூட பரவாயில்ல, மறைந்த நடிகர் ஸ்ரீதேவி இருக்காங்களே, அவரோட ஹஸ்பண்ட் போனி கபூர், அவர் விட்ற அக்கப்போர் இருக்கே தாங்க முடியலங்க. ஐயோ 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 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போதான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தலையில் முடி நட்டு வச்சுக்கிட்டு என் மனைவி வந்து எனக்கு முடி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதுக்காக நட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. சரி நட்டு இப்போ என்னென்னு பார்த்தா என் மனைவி வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால வெயிட்டை குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இருபது கிலோ வெயிட்டை குறைச்சிட்டாராம். எல்லாம் சுகர் பேஷண்ட், சுகர் மாத்திரை ஒழுங்காக சாப்பிடாம சுகர் ஏறி போய் உடம்பு இழைச்சிருக்கும், அதை மறைக்கிறதுக்கு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதை ஏன் ஒய்ஃப் இருக்கும்போதே செஞ்சா என்ன? ஒய்ஃப் மறைஞ்சதுக்கப்புறம் அவங்க எப்படி இறந்தாங்கங்கிறதே நமக்கு இப்போ கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னும் அதுக்கான விடையே கிடைக்கல. இப்போ வந்து ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறது. ம் ஊரில் நிறைய பேர் இப்படி தாங்க சொல்லிட்டு திட்டானுங்க. ஒய்ஃப் இருக்கும்போது கண்டுக்கிறது கிடையாது, கவனிக்கிறது இல்லை. விட்டதுக்கப்புறம் ஒய்ஃப்காக பண்ணுறேன் ஒய்ஃப்காக பண்ணுறேன்னா இதுலேயும் ஒரு கொஸ்டின் மார்க். எந்த ஒய்ஃப்காகன்னு தெரில. அடுத்து வரப்போகிற ஒய்ஃப்காக பண்ணுறாரா இல்லை மறைஞ்ச ஒய்ஃப்காகவான்னு அவர் சொல்லலை, ஒய்ஃப்காகன்னு மட்டும்தான் சொல்கிறாரு. ம் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அவர் வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு ஒசாம்பிக், அதாவது Mounjaro அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணாராம். அந்த ஊசி இப்போ தான் இந்தியாவுக்கு வந்திருக்கு. ஆனால் ரொம்ப வருஷமாகவே வெளிநாடுகளில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏகப்பட்ட கேஸ் அந்த கம்பெனி மேலே போட்டிருக்காங்க. என்னென்னா, அந்த இன்ஜெக்ஷன் போடுறவங்களுக்குலாம் நிறையா சடன் லாஸ் ஆஃப் விஷன், அதாவது கண்ணு தெரியாமல் போயிடுது. முத நாள் நைட் இன்ஜெக்ஷன் போட்டால் அடுத்த நாள் பார்த்தா ஒருத்தருக்கு ஒரு கண்ணு தெரியலையா, நிறைய பேருக்கு ரெண்டு கண்ணுமே பெர்மனெண்ட் லாஸ் ஆஃப் விஷன், இந்த ஊசி போட்டுலேருந்து கண்ணு தெரியல அப்படின்ட்டு ஏகப்பட்ட கேஸ் அந்த கம்பெனி மேலே ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே ஒத்துக்கிட்டாங்க, இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால டயபெட்டிக் ரெட்டினோபதி உள்ளவங்களுக்கு அது அக்ரவேட் ஆகி பெர்மனெண்ட் லாஸ் ஆஃப் விஷன் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ம் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு இந்த இன்ஜெக்ஷனை போட்டு கண்ணு தெரியாமல் போனவங்க இருக்காங்க. அடுத்தது கேல் பிளாடர் ப்ராப்ளம்ஸ் வருது, பேங்க்ரியாடைட்டிஸ், அதாவது கணையத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இன்னும் அதிகமாகிடுதான். இதெல்லாம் ஜிஎல்பி ஒன் ரிசெப்டார் அனலாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க அலாங் வித் that obesity இருக்கிறவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம். டயபெட்டிஸே இல்லாமல் வெறும் ஒபிசிட்டிக்காக மட்டும் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஊரில் நிறைய பேர் இந்த Mounjaro இன்ஜெக்ஷன் வாங்கி கண்ணாபின்னான்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் எங்கேயோ போயிடுச்சான். இப்போ தான் நான் பார்த்தேன், இந்த குவார்ட்டரில், குவார்ட்டர் அப்படின்னா அந்த first four months of the இயரில் Mounjaro இன்ஜெக்ஷனோட சேல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கான் இந்தியாவில். அவங்க நினச்சி பார்க்காத அளவுக்கு இருக்கான். ம் ஏன் இருக்காது? போகிற வரவெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தா இப்படி தான் ஆகும். எத்தனை பேர் கண்ணு தெரியாமல் போக போதோ தெரில. நீங்கள் ஒரு கோவிட் இன்ஜெக்ஷனுக்கு அவ்வளோ பயந்தீங்க, அவ்வளோ ஹெசிடேட் பண்ணுறீங்க, இன்னமும் அதை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கலாம் வாங்கி போட்டுக்கலாமா அப்படின்னு வேண்டவே வேண்டாம். தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். உங்களோட டாக்டரை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுடைய obesity, weight, B M I, waist circumference, lipid profile, renal profile எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணால் போட்டுக்கங்க, இல்லைன்னா வேண்டாம். Off label use, off label use அப்படின்னா டயபெட்டிஸ்க்கு இல்லாமல் வெயிட் லாஸ்க்காக யூஸ் பண்ணுறது தான் ஆஃப் லேபிள் யூஸ்னு சொல்லுவாங்க. ஆஃப் லேபிள் யூஸாக இந்த Mounjaro இன்ஜெக்ஷனை யூஸ் பண்ணாதீங்க. Pancreatitis and permanent loss of vision வரதுக்கான ரிஸ்க் ரொம்பவே அதிகம், தேவையில்லை. வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா முறைப்படி வா முறைப்படி போ அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் மாதிரி ஜிம்முக்கு போங்க, ப்ராப்பர் டயட் எடுத்துக்கங்க. எவ்வளோ டயட் எடுக்கிறீங்களோ அதை விட அதிகமாக கலோரிஸை பேர்ன் பண்ணுங்க. அதுதான் ஒரே மெத்தட் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. அது பேர் தான் கலோரி டிஃபிசிட் அப்படின்னு சொல்லுவோம். அதை பண்ணாமல் வெயிட்டை குறைக்கவே முடியாது. எக்ஸசைஸ் தான் பண்ணுமானா இல்லை, வாக்கிங் போங்க, ஒரு மணி நேரம் நடங்க, பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடங்க. இன்னைக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் வந்து கேட்டாருங்க, ஹெச்பிஏஒன்சி குறையவே மாட்டேங்குது அப்படின்னு. எவ்வளோ இட்லி சாப்பிட்றீங்க காலையில் அப்படின்னா ஒம்பது இட்லி சாப்பிட்றேன் அப்படிங்கிறாரு. ஒம்பது இட்லி சாப்பிட்டா எப்படி சார் வெயிட் குறையும்? ஒம்பது இட்லி சாப்பிட்டா எப்படி சார் ஹெச்பிஏஒன்சி குறையும்? இல்லை சார், என்னால் பசி கண்ட்ரோல் பண்ண முடியல. ம் அதை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க. காலைல எட்டு மணிக்கு ஒரு நாலு இட்லி சாப்பிட்றீங்களா, திரும்ப ஒரு பதினோரு மணி போல் ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் ஒரு மணிக்கு சாப்பிடுங்க. ஒரேடியாக நம்ம எட்டு இட்லி ஒம்பது இட்லி சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பிட்ட உடனே பிராண்டியல் இன்சுலின் அப்படின்னு ஒன்று உடம்புல சுரக்கும். அந்த இன்சுலினால் அதை ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த இன்சுலினால் ஒரு மூணு இட்லி நாலு இட்லி அளவுக்கு தான் அதெல்லாம் சுரக்க முடியும். டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு ஒரே இட்லி ஒம்பது இட்லி போட்டால் அதெல்லாம் சுரக்க முடியாது. மிச்ச இட்லியெல்லாம் அப்படியே குளுக்கோஸாக மாறிடும். அப்போ ஹெச்பிஏஒன்சி ஏற தான் செய்யும். டயபெட்டிஸ் உள்ளவங்க த்ரீ டைம்ஸ் டே சாப்பிடாம ஃபைவ் டைம்ஸ் டேவாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க. அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன்.